வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
ஸ்டாக் மார்க்கெட் சார்ட்ஸ் பாக்கறதுக்கு வெறும் கோடு கிறுக்கல் மாதிரி தெரியுதா? ஆனா அது ஒரு கதை சொல்லுதுன்னு நான் சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு அந்த கதையோட ரொம்ப முக்கியமான மூணு அத்தியாயத்தை நம்ம படிக்க போறோம். சரியா கவனிச்சீங்கன்னா இது உங்க ட்ரேடிங் ஸ்டைலே மாத்தி போடலாம்.
இல்லதானே? சிக்னல் வந்தா என்ன பண்ணுவீங்க? வண்டியை நிறுத்துவீங்க. கிரீன் சிக்னல் வந்ததும் மறுபடியும் அதே டிரெக்ஷன்ல போவீங்க இல்லையா? ஸ்டாக் மார்க்கெட்டோட ட்ரெண்டும் இதே மாதிரி தான். ஒரு ஸ்டாக்கோட விலை ஏறிட்டே போகும்போது வர்ற ஒரு சின்ன பிரேக், அது அந்த பயணத்தோட முடிவு கிடையாது. அது ஜஸ்ட் ஒரு டெம்பரரி ஸ்டாப். மறுபடியும் அதே திசையில போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நிறுத்தம், அவ்வளவுதான்.
இதுக்கு டெக்னிக்கலா ஒரு பேர் இருக்கு, அதுதான் கண்டினியூவேஷன் பேட்டர்ன்ஸ். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பெரிய ரேஸ்ல நடுவுல வர ஒரு சின்ன பிட் ஸ்டாப் மாதிரி. இன்னைக்கு நாம பார்க்க போறது மூணே மூணு முக்கியமான பேட்டர்ன்ஸ் தான். Triangles, Flags, அப்புறம் ரெக்டாங்கிள்ஸ். அதாவது முக்கோணங்கள், கொடிகள், செவ்வகங்கள். இத மட்டும் நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, வேகமா போற ட்ரெயின்ல அது நிக்கிறதுக்கு முன்னாடியே ஏறி உட்காந்துடலாம். வாங்க, நம்மளோட முதல் டூல என்னன்னு பார்க்கலாம்.
நம்மளோட முதல் டூல் தி ட்ரையாங்கிள், அதாவது முக்கோணம். இதை எப்படி கற்பனை பண்ணிக்கலாம்னா, ஒரு ஸ்ப்ரிங் எடுத்து ரெண்டு பக்கமும் நல்லா அழுத்துறீங்கன்னு வைங்க, என்ன ஆகும்? அந்த அழுத்தம் அதிகமாக அதிகமாக அது ஒரு பாயிண்ட்ல வெடிச்சு சதற ரெடியா இருக்கும் இல்லையா? அதே கதை தான் இங்கேயும்.
ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னோட மொத்த கான்செப்டே இதுதான். பையர்ஸும் சரி செல்லர்ஸும் சரி, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சவங்க இல்லைன்னு சொல்லி விலைய ஒரு சின்ன இடத்துக்குள்ள கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. அந்த ஸ்ப்ரிங் மாதிரி தான். அழுத்தம் கூட கூட அதுலேருந்து வெடிச்சு வெளியே வர்ற வேகம் சான்ஸே இல்ல, பயங்கரமா இருக்கும். டெக்னிக்கலா சொன்னா அதுக்கு பேர் தான் பிரேக் அவுட்.
இதுல பாத்தீங்கன்னா மூணு வகை இருக்கு. முதல்ல ஏறுமுகம், அதாவது Ascending triangle. இதுல செல்லர்ஸ் ஒரே விலையில விற்க ரெடியா இருக்காங்க. ஆனா பையர்ஸ் நாங்க இன்னும் அதிக விலை தர ரெடின்னு சொல்லி விலைய மேல தள்ளிட்டே போவாங்க. ரெண்டாவது இறங்குமுகம், அதாவது Descending triangle. இது அப்படியே உல்டா. பையர்ஸ் ஒரு லெவல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனா செல்லர்ஸ் விலைய கீழே தள்ளிட்டே இருப்பாங்க. மூணாவது சமச்சீர், அதாவது சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள். இது கொஞ்சம் ட்ரிக்கியானது. ரெண்டு பக்கமும் சமமா அழுத்தம் இருக்கும். இது பெரும்பாலும் மார்க்கெட் எந்த ட்ரெண்டில் இருக்கோ அதே திசையில தான் பிரேக் ஆகும்.
அடுத்து நாம பார்க்க போற டூல் பேரு ஃபிளாக் பேட்டர்ன். இது ரொம்ப ரொம்ப நம்பகமான ஒரு பேட்டர்ன். உண்மைய சொல்லணும்னா இது என்னோட பர்சனல் ஃபேவரட். ஏன்னா இத மட்டும் நீங்க சரியா கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்பவே அதிகம்.
இந்த ஓய்விடம் என்ன வார்த்தை இத சூப்பரா விளக்குது. ஒரு ஃபிளாக் பேட்டர்ன்னா என்ன தெரியுமா? ஒரு ஸ்டாக் விலை ஒரே அடியா ராக்கெட் வேகத்துல மேல ஏறினதுக்கு அப்புறம் ஒரு சின்ன ரொம்ப ஒழுக்கமான ஒரு பிரேக் எடுக்கும். அந்த பிரேக் தான் அடுத்த பெரிய ஓட்டத்துக்கான ஒரு தயாரிப்பு.
அப்போ ஒரு ஃபிளாகை எப்படி கண்டுபிடிக்கிறது? சிம்பிள். முதல்ல செங்குத்தா ஒரு பெரிய விலை ஏற்றம் இருக்கும். அதுதான் அந்த போல், அதாவது கம்பம். அதுக்கப்புறம் விலை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி பக்கவாட்ல நகரும். பாக்கறதுக்கு ஒரு கொடி மாதிரி இருக்கும். அதான் அந்த Flag. எப்போ அந்த விலை அந்த கொடிய உடைச்சுக்கிட்டு வெளியே வருதோ அதுதான் நம்மளோட என்ட்ரி பாயிண்ட். இங்க தான் ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. அந்த கம்பத்தோட உயரம் எவ்ளோ இருக்கோ, பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் மார்க்கெட் கிட்டத்தட்ட அதே உயரத்துக்கு மறுபடியும் மேல போகும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் நம்ம டார்கெட்.
நம்மளோட கடைசி மற்றும் மூணாவது டூல் த ரெக்டாங்கிள், செவ்வகம். இதுக்கு டார்வாஸ் பாக்ஸ்னு இன்னொரு பேரும் இருக்கு. இத ஒரு பாக்ஸிங் ரிங் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்களேன்.
இந்த செவ்வக வடிவம் என்ன சொல்லுதுன்னா, பையர்ஸ்க்கும் செல்லர்ஸ்க்கும் நடுவுல ஒரு நேரடி சண்டை நடந்துட்டு இருக்கு. ஆனா எங்க? ஒரு தெளிவான வரம்புக்குள்ள. மேல ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைன், கீழே ஒரு சப்போர்ட் லைன். விலை இந்த ரெண்டு கோட்டுக்கும் நடுவுல ஒரு டென்னிஸ் பால் மாதிரி மேலையும் கீழையும் போயிட்டு வந்துட்டு இருக்கும். இந்த பேட்டர்ன்ல ட்ரேட் பண்றது ரொம்பவே ஈஸி. ஆனா ஒரே ஒரு முக்கியமான ரூல் இருக்கு. விலை அந்த பாக்ஸ்குள்ள இருக்கும்போது தயவு செஞ்சு ட்ரேட் பண்ணாதீங்க. அது ஒரு டேஞ்சர் ஜோன். உள்ள மாட்டிக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான். எப்ப விலை அந்த பாக்ஸ உடைச்சுக்கிட்டு வெளியே வருதோ அப்போதான் உங்க கேம் ஆரம்பிக்கணும். மேல உடைச்சா வாங்குங்க, கீழே உடைச்சா வித்துருங்க. சிம்பிள். ஓகே, இப்போ இந்த மூணு டூல்ஸையும் பார்த்தாச்சு. ஆனா இதை எப்படி புத்திசாலித்தனமா யூஸ் பண்றது? அதுக்கு ஒரு முக்கியமான டிப் இருக்கு. இதுதான் ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸோட சீக்ரெட்னே சொல்லலாம். இந்த மூணு ஸ்டெப்ஸையும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. ஸ்டெப் ஒன், பொறுமை. பேட்டர்ன் முழுசா ஃபார்ம் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்படி நடக்கலான்னு நீங்க நினைக்கிறதுக்காக ட்ரேட் பண்ணாதீங்க. ஸ்டெப் டூ, வால்யூமை செக் பண்ணுங்க. ஒரு உண்மையான பிரேக் அவுட் நடக்கும்போது ட்ரேடிங் வால்யூம் திடீர்னு அதிகமாகும். இது ஒரு முக்கியமான கன்ஃபர்மேஷன். ஸ்டெப் த்ரீ, மத்த இண்டிகேட்டர்ஸையும் பாருங்க. ஒரே ஒரு சிக்னலை மட்டும் நம்பாதீங்க. கூடவே ஆர்எஸ்ஐயோ மூவிங் ஆவரேஜோ வச்சு உங்க முடிவை டபுள் செக் பண்ணுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம ஜோஷியம் பார்க்கல, மார்க்கெட் என்ன சொல்லுதோ அதுக்கு ரியாக்ட் பண்றோம், அவ்வளவுதான்.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்தத ஒரே வரியில சுருக்கமா சொல்லிடுறேன். ஒவ்வொரு பேட்டர்னோட முக்கியமான ஆக்ஷன் என்னன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும்.
முக்கோணம் ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சு அப்புறம் வெடிக்கும். அடுத்து கொடி, ஒரு ரன்னர் மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் ஓடும்.
கடைசியா செவ்வகம், ஒரு பாக்ஸர் மாதிரி அந்த பாக்ஸ உடைச்சிட்டு வெளியே பாயும்.
இப்போ நீங்க கத்துக்கிட்டத அப்படியே பிராக்டிஸ் பண்ணி பார்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இது உங்களுக்கான ஒரு சின்ன ஹோம்வொர்க்.
இப்போ நீங்க கத்துக்கிட்டதெல்லாம் தியோரி தான். அசல் ஆட்டமே சார்ட்ல தான் இருக்கு. அதனால உடனே உங்க சார்ட்ஸ் ஓபன் பண்ணுங்க, இந்த பேட்டர்ன்ஸை தேட ஆரம்பிங்க. அப்படி டெக்னிக்கல் அனாலிசிஸ்னா சும்மா சார்ட்ல படம் வரையறதானேன்னு சொல்ற உங்க ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது வெறும் படம் இல்ல, மார்க்கெட்டோட மனச படிக்கிற ஒரு மொழின்னு அவங்களுக்கும் புரிய வைங்க. அடுத்த பதிவுல சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.